Hello all. தோட்டம் ஃபுல்லாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு திராட்சை. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. நாங்கள் ஆன் the வேல போயிட்டுருக்கக்குள்ளே இந்த தோட்டத்தை பார்த்த உடனே அப்படியே ஸ்டாப் ஆகிட்டோம். இது வந்துட்டு திண்டுக்கல் டு மதுரை பைபாஸில் தான் நாங்கள் இந்த தோட்டத்துக்கு போயிருந்தோம். பார்க்கவே அப்படியே எதை பறிக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் இதுவெல்லாம் வந்துட்டு பழுக்கிற ஸ்டேஜுக்கு வரல, இப்போ தான் வந்துட்டு மீடியம் ஸ்டேஜுக்கு வந்திருக்குன்றதால கொஞ்சம் எல்லாம் புளிப்பாக இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் நல்லா பழுத்ததெல்லாமும் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் அதில் இருந்துட்டு அந்த ஃபார்மர்கிட்ட கேட்டு வாங்கிக்கிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த தோட்டம் வந்துட்டு ஒரு மலை அடிவாரத்துக்கிட்ட இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த இடத்துல. இதை பார்க்க ஒரு பக்கம் ஆசையாக இருக்குது, இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த ம மவுண்டெயின் செம்மையாக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் இந்த பிளேஸை விட்டே வெளியிலையே வரலை. ரொம்ப ஜாலியாக இந்த இடத்துல என்ஜாய் பண்ணணும். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா நீங்களும் ஒரு விசிட் அடிங்க. Thank you for வாட்சிங்.